ஐயப்பனோட பஜனையில சாமி வர்ற அறிகுறிகள். ஐயப்பன் அப்படின்னா சாமி வரணும்னு இல்லைங்க, அவர் உடம்புல சுமந்தாலே, அந்த மாலையை சுமந்தாலே ஐயப்பன் நமக்குள்ள இருப்பாரு அப்படிங்கிறது ஊரறிஞ்சது, உலகறிஞ்சது. சரி, ஐயப்பனோட அந்த பாட்டை பாடும்போது பஜனை நேரங்கள்ல சாமி நிறைய ஐயப்ப சாமிகள் சாமி ஆடுவாங்க. அவங்கள பத்தி நடந்த ஒரு உண்மையான நிகழ்வைத்தான் அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன், ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு ஐயப்ப சாமி மாலை போட்டிருக்காரு. ஆனா அவர் குலசாமி, அவர் மேல கருப்பசாமி வருவார். அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த ஐயப்ப பஜனையில பாட்டு பாடுறாங்க. பஜனையில எல்லாரும் ஐயப்பனை பத்தி ஒவ்வொரு பாட்டா பாடிக்கிட்டே வர்றாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, உட்கார்ந்துட்டு இருந்தவர் அவர் அறியாம அவருடைய கை கால் இருக்கான், கருப்பசாமி அவருக்குள்ள வந்துட்டாரு அப்படிங்கிறத அந்த இடத்துல காற்று அறிகுறி என்ன அப்படின்னா, யாருக்கிட்டையும் பேசல, உடம்பு முறுக்கலா ரொம்ப அப்படியே கையெல்லாம் இறுக்க பிடிச்சி அப்படியே ஐயப்பனை நினைச்சு உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல ஒரு வரி வருது. எப்படி அந்த ஐயப்ப சாமி அந்த பஜனையில பாடுவாங்கல்ல, 18ஆம் படி தாண்டி பகவானை உனை வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோமையா, கற்பூர ஜோதிதனை கண்டோமையா, மகர ஜோதியை கண்டு மனமாற உருகி நின்று, மகர ஜோதியை கண்டு மனமாற சரணம் போட்டு மணிகண்டா உன் பெருமை அறிஞ்சோமையா. அதை சொன்ன உடனே அவர் அந்த உட்கார்ந்துருந்தாரு பார்த்தீங்களா, அவர் மேல சாமியை அடக்க முடியல, சாமி அடக்க முடியல. அந்த பாடல் வரி வரும்போது அந்த 18ஆம் படி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அவர் மேல வந்த கருப்பன் பயங்கரமா, அவர் இருக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 6 அடி இருப்பார். அவ்வளவு பெரிய உருவம், கனத்த ஆளு. சாமி வந்துச்சுன்னா அந்த இடத்துல யாராலையும் அடக்க முடியாது. அப்ப அவர் அந்த வந்த சாமி அந்த இடத்துல இருக்கிற ஐயப்ப சாமிகள் கட்டுப்படுத்துறாங்க, கட்டுப்படுத்த முடியல. இருந்தாலும் அந்த இடத்துல பாடுறத பஜனையை நிப்பாட்டல, பாடிக்கிட்டே இருக்காங்க. பாட்டு முடிஞ்சனுமே வேகமா குருசாமி வந்து விபூதியை போடுறாரு. விபூதியை போட்டுமே அந்த இடத்துல நிக்கல. என்னையா கருப்பன் எவ்வளவு துடியா அந்த பஜனையில வந்திருக்காரு. அது பாத்தீங்க அப்படின்னா ஒரு கன்னிச்சாமியோட கட்டளை அந்த வீடு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, உடனே அவரு அந்த குருசாமி என்ன பண்றாரு, ஒரு எலுமிச்சங்கனியை வேகமா எடுத்து அவருடைய அந்த கருப்பன் அந்த சாமி ஆடுற கையில கொடுத்து அப்படியே விபூதியை போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நெத்தியிலே பிடிச்சி நிற்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா சாமி இறங்குது. இது ஒரு நிகழ்வு தான். இதே மாதிரி நிறைய நடக்கும். பச்சை குழந்தை, சின்ன குழந்தை இருக்குல்ல, சின்ன குழந்தையில அந்த ஐயப்ப அவர் அந்த கருப்பசாமி வருவார். இந்த பஜனையில ஐயப்ப சாமி ஆடுறது இருந்தாலும் கருப்பசாமி கண்டிப்பா வந்துடுவார். கருப்பன்னு அழைப்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, கருப்பனை அழைப்பாங்க. மங்களம் பாடுறதுக்கு முன்னாடி கருப்பனை அழைப்பாங்க. ஐயா கருப்ப வாரான் கருப்ப வாரான் கருப்பசாமி குண்ட நல்ல, எப்படி சொல்றது அப்படின்னா, அது மாதிரி ரொம்ப உக்கிரமா கொண்ட நல்ல அட போட்டு கருப்பசாமி, கடுங்கோவ காரணையா கருப்பசாமி, வட்ட நல்ல பொட்டு வச்சு கருப்பசாமி, வடிவழகே வாரானையா கருப்பசாமி, சாமி கருப்ப வாரான். இப்படி ரொம்ப உக்கிரத்துல போகும்போது அந்த இடத்துல யாராக இருந்தாலும், பச்சை குழந்தையா இருந்தாலும் கருப்பு நின்றுவார். ஏன் அப்படின்னா சுத்தி இருக்கிற சாமியாடி ஒரு மக்கள், அதே சமயம் சுத்தி இருக்கிற அந்த ஐயப்பமார்களும் அந்த இடம் அவ்வளோ அழகா நமக்கு உடல்ல இருக்கிற சாமியை வெளிப்படுத்துறோம். ஆண்கள் ஆடுவாங்க, பெண்கள் ஆடுவாங்க. நீங்க நல்லா கவனிங்களேன், ஒரு பஜனைக்கு போறீங்க, அந்த பஜனையில சாமியை அழைக்கிறாங்க. ஐயப்பன் பஜனை பாடும்போது ஐயப்பனை பாட்டை அப்படியே என்ன சொல்றதுன்னா, அழகழகான பாட்டெல்லாம் எண்ணற்ற பாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு பாடலா பாடி பாடி வருவாங்க. எப்படி அப்படின்னா, ஒரே ஒரு வரிய அன்பர்களுக்காக, சாமி சின்ன சின்ன கண்ணனுக்கு என்ன வேணும், நெய்யால் அபிஷேகம் செய்ய வேணும், அந்த வண்ண வண்ண கண்ணனுக்கு என்ன வேணும். இது மாதிரி எண்ணற்ற பாடல். அந்த பாடல்கள் ஒவ்வொரு பாடல்கள்லையும் அந்த ஐயப்பமார்களுக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தியை, அந்த சாமி அடித்தன்மையை வெளியே கொண்டு வந்துடும், கொண்டு வந்துருங்க. ஏன் அப்படின்னா அந்த தேகம் சரியா இருக்கும். தெய்வத்தை சுமக்கிற தேகமா அந்த 48 கடுமையான விரதம் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த ஐயப்ப சாமிகள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்க மனிதர்கள் எல்லாம் ஐயப்பா சாமின்னு தான் அவங்கள கூப்பிடுவாங்க. ஐயப்பா என்னையா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பேரை சொல்ல மாட்டாங்க, உறவை சொல்ல மாட்டாங்க. அப்பனாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் சாமி சாமி ஐயப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் மாலையை சுமந்து நிற்கிறாங்க அவங்களை எல்லாத்தையுமே ஐயப்பனுக்கு நிகராக பார்க்கிற பெருமக்கள் தான் ஐயப்பமார்கள். அப்ப இது போன்ற ஒரு சில அறிகுறிகள் வரும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த பதிவுல நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, இது இல்லாம வேற எது மாதிரியான அறிகுறிகள் அப்படின்னா, அந்த எல்லையில நம்மளை சுத்தி அந்த பஜனையில எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஐயப்பனுக்கு கொடுக்குற அந்த அந்த இசை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பூக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உத்தரவுன்னு சொல்லுவாங்க, அதுவுமே அந்த இடத்துல சொல்லும். அந்த சாமி இருக்கிற அறிகுறியை, வர்ற அறிகுறியை காட்டி கொடுக்கும். குருசாமி கண்டுபிடிச்சிருவார், குருசாமி அவருக்கு தெரிஞ்சிடும். அதுக்கேற்றார் போல அவருடைய அந்த தோற்றமும் அவருடைய பாவனையுமே வெளிப்படும். அதையுமே நாம் அந்த இடத்துல நம்ம கண்டுகொள்ள முடியும். அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனித பிறப்புல ஒரு தடவையாவது ஐயப்பனுக்கு மாலையை சுமக்கணும். 48 நாள் கடுமையான விரதம் பிடிக்கணும். அந்த 48 நாள் நம்மளை சுற்றி இருக்கிற எத்தனை எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் நம்மகிட்ட இருந்து அதை விலக்கி கொடுக்கும். அதே சமயம் நம்மளை அழகா ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு புத்துயிர் பெற்ற பிறந்த குழந்தை போல நம்மளை அந்த உலகத்துக்கு கொடுக்கும். விரத நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு எனர்ஜி கிடைக்கும்பாங்க. அதனால சொல்றேன், ஐயப்பமார்கள் எல்லாரும் தவறாம அந்த பஜனையில கலந்துக்குங்க. அதே சமயம் அந்த ஐயப்பனை எந்த அளவு நாம ஊக்கமா மனசுக்கு நெருக்கமா நாம நினைக்கிறோமோ அதே மாதிரி அங்க காவல் தெய்வம் ஒரு கருப்பனையும் நாம நினைச்சோம் அப்படின்னா கருப்பசாமி யாரு மேலெல்லாம் வருதோ அவங்க எல்லாரும் ஐயப்பன் அந்த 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 காலகட்டத்துல மாலை போட்ட நேரத்துல கண்டிப்பா அவங்க உடம்புல வருவாங்கங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை ஐயப்பமார்களுக்கும் அறிவு அன்பர்களுக்கும் குலதெய்வ சாமியாடி பெருமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் இது மாதிரி நிறைய இருக்கு. ஆனா அதை அடுத்தடுத்து வர்ற நிகழ்வுல நான் தெரிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.